Hello viewers, welcome to Spicy Indian Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம சேனலில் ரோட்டு கடை ஸ்டைல் பிளைன் சால்னாவை ரொம்ப ஈஸியாக வீட்லேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட ரெசிபியை டீட்டெயிலாக தமிழில் படிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸ்பைசி இண்டியன் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. சால்னா பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 5 ஸ்பூன் கடலை எடுத்துக்கோங்க. சால்னாக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பீஸ் பட்டை, 3 ஏலக்காய், 4 லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுத்ததாக 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி லைட்டாக ஒரு கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சால்னாக்கு வந்து கண்டிப்பாக புதினா சேர்க்கணும், அதனால் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அது ஒரு 3-4 நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. இப்போது 2 பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வேகணும், அது வரைக்கும் வதக்கிடுங்க. தக்காளி வதங்கினதும் இந்த சால்னாக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கினதும் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா கொதிக்கணும். ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இது வெந்தாதான் சால்னாவோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் திருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. 5 முந்திரி பருப்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 1/4 கப் போல் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கொதிக்க கொதிக்க திக்காகிட்டே இருக்கும், அதனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும்.
உங்களுக்கு சால்னா ஓரளவுக்கு திக்காக வேணும் அப்படின்னாக்கா தண்ணியை கம்மி பண்ணி ஊற்றிக்கோங்க. சப்பாத்திக்கெலாம் வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாருங்க, சால்னா நல்லா கொதிச்சு ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. மேலே வந்து எண்ணெய் மிதக்கணும், அப்பதான் வந்து குருமா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கிட்டு தூவி விட்டுருங்க. பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை தவிர இட்லி, முட்டை தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல்லையே வெஜிடபிள் சால்னா எப்படி பண்ணுறது, சிக்கன் சால்னா எப்படி பண்ணுறது, கெட்டி சால்னா, hotel style சால்னா எல்லாமே இருக்குது. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஸ்பைசி இந்தியன் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.